Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையோ ஆன்மீக பரிகாரத்தையும் தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாள் அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை கிழமை வந்து சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை புரட்டாசி மாதம் பிறந்து வரக்கூடிய நான்காவது சனிக்கிழமை. அதே போல் நாளை நாள் ரோகிணி நட்சத்திரமும் தேய்பிறை பஞ்சமியும் இருக்குது. ஸோ நாளை நாள் ரொம்ப விசேஷமான நாள். பெருமாளுடைய ஒரு நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரமும் அடங்கும். ஸோ ரோகிணி நட்சத்திரத்தில் நாளை நாள் புரட்டாசி நான்காவது சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஸோ புரட்டாசி மாதம் நான்காம் சனிக்கிழமை உங்களுக்கு சொந்த வீடு சீக்கிரம் வாங்க சிவப்பு நிற துணியில் இந்த மூன்று பொருட்களை முடிந்து வைங்க. ஸோ இதுதான் பரிகாரம். அது என்ன மூன்று பொருள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய சக்தி வாய்ந்த மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் தெய்வீக சக்திகள் அதிகமாக காணப்படும். இதில் பதினைந்து நாட்கள் மகாலயபட்சம், ஒன்பது நாட்கள் நவராத்திரி, இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள் இருக்குது. அதே போல் புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டிருக்கு. இதனாலேயே புரட்டாசி தெய்வீகமான மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் மற்ற விஷயங்கள் எதுவும் செய்யப்படாது. இப்பேற்பட்ட இந்த மாதத்தில் வரக்கூடிய புரட்டாசியுடைய நான்காவது சனிக்கிழமை தான் நாளை நாள். ஸோ இந்த நான்காவது சனிக்கிழமை தளிகை போடுவது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சீக்கிரம் சொந்த வீடு வாங்குறதுக்கு பரிகாரம் செய்யுங்க. ஆக்சுவலி பத்துக்கு பத்துங்கிற இடத்துல வீடு இருந்தாலும் சொந்தமாக வீடு இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய ஆசை கனவு. எல்லாருடைய ஆசை கனவு இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த கனவு நனவாகிறதுக்கு கண்டிப்பாக பெருமாளுடைய அனுக்கிரகம் நமக்கு தேவை. பெருமாளுடைய அனுக்கிரகம் இருந்தாவே சொந்த வீடு என்ன எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுக்காக நான்காம் சனிக்கிழமை இந்த மாதிரி ஒரு பரிகாரம் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பரிகாரம் செய்து பயனடைய முடியும். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி நாளை நாள் புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய நான்காவது சனிக்கிழமை. ஸோ நான்காவது சனிக்கிழமை என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் என்ன அற்புத வாய்ந்த சிறப்பு இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் நாளை வழிபாடு செய்யறதுக்கு நமக்கு எப்படி கிடைக்கும் என்பதை பற்றிய தெளிவான விளக்கத்தை கொடுக்க இந்த வீடியோவில் வந்து வந்திருக்கேன். நாளை பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்து வந்திருக்கிறது. இந்த ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதி தான் வந்து நாளை நாள் வந்து பெருமாள். இதோடு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேய்பிறை பஞ்சம திதியும் சேர்ந்து வந்திருக்கு. ரோகிணியில் பிறந்தவங்க, ரோகிணி நட்சத்திரக்காரங்க நாளை நாள் கண்டிப்பாக வந்து பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னா சொந்த வீடு கனவு நினைவாகும். பஞ்சமிங்கிறதுனால வராகி வழிபாடு நிச்சயமாக நமக்கு நல்லதை செய்யும். சொந்த வீடு வாங்கி தரக்கூடிய யோகத்தை கொடுத்து விடும். பெருமாள் வழிபாடும் கோடி கோடியாக பணத்தை கொட்டி தரும். ஆக இந்த சிறப்பம்சங்களை கொண்ட நாளைய சனிக்கிழமையில நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிந்து கொண்டு தவறாமல் இதை செய்து பயன்பெறுங்க. சரி, இப்போது பரிகாரத்தை எப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நாளை தினம் உங்களுடைய வீட்டில் பெருமாள் வழிபாடு நிச்சயம் இருக்கும். தளிகை போடுபவர்கள் வழக்கம் போல தளிகை போட்டு முடித்து விடுங்க. நாளை தினம் காலை அல்லது மாலை எந்த நேரத்தில் உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கிறதோ அப்போது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு சதுர வடிவில் சிவப்பு நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க. சிவப்பு நிற துணியை தவிர வேற எந்த துணியும் பயன்படுத்தக்கூடாது. சிவப்பு நிற துணியை மட்டும்தான் பயன்படுத்தணும். அந்த சிவப்பு நிற துணியில் பதினோரு ரூபாய், ஏலக்காய் மூணு, கிராம்பு மூன்று, பச்சை கற்பூரம் ஒரு சிறிய துண்டு, இது எல்லாமே வந்து வைக்கணும். அதாவது ஒரு சதுர வடிவில் சிவப்பு நிற துணியை எடுத்துக்கொள்ளும். அந்த சிவப்பு நிற துணியில் பதினோரு ரூபாய், மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, பச்சை கற்பூரம் சிறிய துண்டு, இது எல்லாமே வைக்கணும். வைத்து பெருமாள் படத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய துளசி இலையையும் இந்த சிவப்பு நிற துணிக்கு மேலே வைக்கணும். இந்த பொருட்களை எல்லாம் வைத்து அந்த சிவப்பு நிற துணியை ஒரு சிறிய முடிச்சாக கட்டி உங்கள் வீட்டு பெருமாள் பாதங்கள் இருக்குல்ல ஃபோட்டோவில், அந்த பாதங்களில் வைத்து விடுங்க. அதன் பின்பு பூஜரையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து இந்த வராக பலன் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட மந்திரத்தை உச்சரிங்க. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நாராயணா வித்மகே பூமி பாலாய தீமகே தன்னோ வர பிரசோதயா. இந்த மந்திரத்தை எத்தனை முறை உங்களால் முடியுமோ அத்தனை முறை உச்சரித்து உங்களுடைய கோரிக்கைகளை பெருமாளிடம் வைக்க வேண்டும். சொந்தமாக வீடு நிலம் வாங்க வேண்டும் என்ற ஆசை கொண்டவர்கள் இந்த பரிகார நாளை நாள் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் பூர்வீக சொத்து வழக்குகள் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருக்கிறது என்பவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சில பேருக்கு சொத்துல நிறைய வில்லங்கங்கள் இருக்கும், சொத்து கைக்கு வந்து சேருவதில் சிரமங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களும் இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா நிச்சயம் பலன் பெறலாம். இதனோடு கூடவே வழிபாட்டில் பஞ்சமிங்கிறதுனால வராகிய மனதார நினைத்து கொண்டு வேண்டிக் கொள்ளுங்க. முடிந்தால் வராகி திருவுருவ படத்திற்கு முன்பு ஒரு சிறிய மண் அகல் விளக்குல வெத்தலையின் மேல் வைத்து நெய் தீபம் ஏற்றி தீபம் ஏற்றுவது சிறப்பு. பெருமாளுடைய சிறப்பாக இருக்கக்கூடிய நாளைய சனிக்கிழமை வராகிய வழிபாடு செய்கிறதோ ரொம்ப நல்லது. ஸோ நாளை நாள் இந்த ஒரு சிவப்பு முடிச்சை வைத்து வேண்டுதல் வைத்து கொள்ளுவது உங்கள் தலையெழுத்தை நிச்சயமாத்தும் சொந்த வீடு கனவு நனவாகும். ஸோ இப்போ நாளை நாள் இந்த முடிச்சை வந்து பூஜரையில் வைத்துட்டிங்கன்னா நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு செல்லும்போது இந்த முடிச்சை பிரித்து உள்ளே இருக்கக்கூடிய காணிக்கையை பெருமாள் கோவில் உண்டியில் செலுத்தி விடணும். அதாவது இந்த வாரம் சனிக்கிழமை செய்துட்டிங்கன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட இந்த காணிக்கையை செலுத்துங்க. வாடிய மீத இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. மேல் சொன்ன வழிபாட்டை மனநிறைவோடு நம்பிக்கையோட இந்த புரட்டாசி நான்காவது சனிக்கிழமை செய்தால் நிச்சயமாக உங்கள் பிரச்சனைக்கு நல்லது ஒரு தீர்வு கிடைக்கும். அதை விட உங்களுடைய பல நாள் கனவான சொந்த வீடு கனவு நனவாகும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சொந்த வீடுங்கிறது எல்லாருக்குமே ஒரு பிக்கஸ்ட் ட்ரீமு. ஸோ அந்த ட்ரீம் வந்து எல்லாருக்குமே ஈஸியாக வந்து கிடைக்காது. அந்த ட்ரீம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைவேறுவதற்கு நிறைய போராட வேண்டியது இருக்குது. ஸோ ட்ரீம் காணுவது ஈஸி, ஆனால் அது நினைவாகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அது நினைவாகிறதுக்கு நமக்கு தெய்வங்களுடைய அனுக்கிரகம் தேவை. ஏன்னா கிரகங்கள்லாம் இருந்துக்குல்ல, அந்த கிரகங்கள்லாம் எப்பயுமே வந்து ஒரே மாதிரியே இருக்காது, முன்னும் பின்னும் மாறி மாறி தான் இருக்கும். கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நமக்கு நிறைய தடைகள் வந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த தடைகளை எல்லாமே வந்து தகர்த்தெறிய பெருமாள் போன்ற பெரிய தெய்வங்களுடைய அனுக்கிரகம் நமக்கு தேவை. ஸோ பெருமாள் போன்ற பெரிய தெய்வங்களுடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு புரட்டாசி போன்ற நான்காவது சனிக்கிழமெல்லாம் ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் தளிகை போடுறது போடாதது ஒரு பக்கம் இருந்தாலும் பரிகாரம் செய்கிறது ரொம்ப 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 முக்கியம். எந்த அளவுக்கு பரிகாரம் நாம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு நாளை நாளில் இந்த பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கான கனவை நிஜமாக்குங்க. அதுக்குன்னு நாளை நாள் தளிகை போட வேண்டாங்கிறதெல்லாம் நான் சொல்லலை. தளிகை போடுறது எப்பயும் போல் நீங்கள் பெருமாளுக்கு போடுங்க. உங்கள் வழக்கப்படி எப்படி பெருமாளுக்கு தளிகை போடுவீங்களோ அந்த மாதிரி போட்டு வழிபாடு செய்யுங்க.
டைம் இருக்கும்போது காலையிலையோ மாலையிலையோ இந்த பரிகாரம் செய்யுங்க. நீங்கள் இதை செய்தீங்கன்னா தளிகை போடுறதை விட இதனால் உங்களுக்கு சொந்த வீடு கனவு நினைவாகும். நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பரிகாரம் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.